Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா சில்ட்ரன்ஸ் பார்க் கிண்டி வந்திருக்கோம். இது நம்ம இதில் ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துறோம். நம்ம இந்த பிஸி லைஃப்ல நிறைய விஷயங்கள் மறந்துட்டு இருப்போம். ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷர் பீரியட்ல வந்து கில்பர்ட் ரோஸ்ட்ரிக்ன்றவங்க தான் இதை வந்து அவங்க சொந்த வேட்டைக்காக இதை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மெட்ராஸ் அந்த டைம்ல இருந்து நம்ம மெட்ராஸ் கவர்மெண்ட் வந்து இதை எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன்ல இதை தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து இதை வாங்கிட்டு நமக்காக இதை ரெடி பண்ணாங்க. அதை ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு வந்து nineteen fifty nine August fourteen வந்து இதை ஓப்பன் பண்ணாங்க நமக்காக. திரும்பவும் ரெனோவேட் பண்ணி தேர்ட்டி க்ரோர் செலவு பண்ணி ரெனோவேட் பண்ணி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல நிறைய டிஜிட்டல் விஷயங்கள் நிறைய இருக்கு. கியூஆர் கோடு, அப்புறம் ஆன்லைன் டிக்கெட் அண்ட் நிறைய கெஃபே அண்ட் குழந்தைங்களுக்காக புக் ஷாப், புக் ஸ்டால் எல்லாமே ரெடியா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Hello, I'm Carlijn.
Hello, I'm Ann.
We're from the Netherlands and we're on vacation in India. Uh,
We are special vlogging for Our Diary today.
And you have to subscribe.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. <laughs> Thank you.
Uh, I'm forty-six and I'm from the Netherlands. I'm a social worker and I'm here to uh, explore India.
Uh, I'm twenty-eight. This is my niece. We're family and we're traveling together uh, in Kerala and uh, all the other cities around it.
Thank you so much for spending your time with us and also spending your time in India.
Yeah, no problem.
Yes.
It's a beautiful country. We love it here.
Yeah.
Yeah. So subscribe.
Subscribe. It's good.
இந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு அழகான ஒரு டைனோசர் இருக்கு. நாங்கள் நினச்சோம் உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கலாம்னா உள்ள அலோட் கிடையாது சொல்லிட்டாங்க. அதனால இப்போதைக்கு உள்ளே போய் எடுக்கல. இப்போதான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் உள்ளே போயிட்டு.
இப்போ டிக்கெட் எடுக்க போறோம். நாங்க வரும்போது தான் நிறைய ரஷ், எல்லாருமே எல்லாம் லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் வர்றாங்க. இப்போ போய் டிக்கெட் எடுக்க போகலாம்.
ஆல்ரெடி இங்கே செம்ம ரஷ் இருக்குது. இதை பாருங்க நீங்களே.
நம்ம வாக் பண்றத ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைனா ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இது பார்க்கோட லே அவுட்டு. நீங்க இதை வந்து இதை பார்த்துட்டு இதுக்கேற்ற மாதிரி வந்துடலாம். இதுல எல்லாமே கரெக்டா இருக்கு. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட்டு. இதன்படி நீங்க போனீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்க கேப்சர் பண்ணலாம்.
ஏய், டீர்.
யாராச்சும் கேளுங்க, இது எவ்வளவு பாருங்க, புள்ளிமான் எவ்வளவு நிறைய இருக்கு. சின்னதா சின்னதா, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசா இருக்கு. மானை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு பெருசா பார்த்தாலுமே வந்து அதுகிட்ட ஹார்ஷ்னஸ் தெரியாது, ஒரு சாஃப்டான ஃபேஸ் தான் அதுக்கு. ஸோ நம்ம அடுத்த இடத்துக்கு போலாம்.
ரொம்ப குட்டி மான் இருக்குது அங்க, தெரியுதா? அங்க ஒரு மான் அம்மா கிட்ட இருக்குது, அது மாதிரி அங்க ஒரு மான் உட்கார்ந்துட்டு இருக்குது. அவ்வளவு அழகா இருக்குது பாக்கிறதுக்கே. அது தூக்கி கொஞ்சம் போல இருக்கு, ஆனா உள்ள விட மாட்டாங்க.
பேர்ட்ஸ் எல்லாம் பறக்குது சொல்றாங்க.
அங்க பாருங்க, அங்க ஏதோ உட்கார்ந்துட்டு இருக்கு பாருங்க மேல. என்ன பேருன்னு தெரியல. அங்க பாரு, மீன் புடிச்சிட்டு இருக்கு. மீன் மீன் புடிச்சிட்டு இருக்கு. அது
சாம் எங்க?
தேடிட்டு இருக்கு மீனை. நேடி அதுல அவங்களாவே மீன் விட்டுருப்பாங்களா இல்ல இருக்குமா தானாவே? மீன் விடுவாங்களா? எப்போ எவ்வளவு இருக்குல்ல.
பாருங்க எவ்வளவு சூப்பரா அது வந்து குட்டையா இருக்குது அந்த இது. அதுல தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இரையும் தேடிட்டு இருக்காங்க. நம்மள அவங்க எதுவும் கண்டுக்க கூட இல்ல.
அழகா இருக்கு பாக்கும் போதே. அது கண்ணு எப்படி இருக்கு பாருங்களேன். தெரியல எனக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஆனா அந்த பிங்க் கலர்ல ஏதோ ஒண்ணு இருக்கு. ஏ அதுதான் வந்து பெலிக்கானா? ஏ அது எப்படி இருக்குல்ல?
எப்படி பறக்குது பாரு.
இப்போ என்ன இருக்குன்னே தெரியல, எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. இது முதலையா என்ன தெரியலையே. இதுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல, போய் பாப்போம். பாருங்க.
ஆமா, அங்க இருந்து இங்க வந்துருச்சு.
ஐயோ போனை வேற நீட்டி நீட்டி டேடி என்ன போன் அங்க நீட்டிட்டு இருக்காங்க, பயமா இருக்குது.
ஆமா, உங்களை பாக்குது டாடி, உங்களதான் பாக்குது.
டேடி உங்களதான் பாக்குது டேடி. போனை கவிரிச்சுன்னா அவள்தான். மூணு எனக்கு சத்தியமா அல்ல இல்ல. ஐயோ சீக்கிரம் ஏறு மேல, எனக்கு பயமா இருக்கு.
நீங்க சென்னை தானுங்களா?
ஆமா, சென்னை தான்.
சென்னை தான்.
ஆமா.
இப்போ இது ரெனோவேட் பண்ணதுக்கு அப்புறம் வந்திருக்கீங்களா? இப்போ இது முன்னாடியே வந்திருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்திருக்கோம்.
ஓகே
எங்கள் ரெண்டு குழந்தைகளுக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்திருக்கோம். அதுக்கு பின்னாடி இப்போ தான் வந்திருக்கோம் ஃபேமிலியோட.
ஓகே ஓகே. ஆக்சுவலா வந்து இப்போ ரெடி பண்ணிருக்காங்க. ஆகஸ்ட் மந்த் வந்து ரெடி பண்ணதா சொன்னாங்க. அதனால தான் நாங்களுமே வந்தோம்.
சரி, ஓகே.
பார்த்தா ரொம்ப ரஷ்ஷா இருக்கு.
ஆ ரொம்ப பியூட்டியாக இருக்குது, பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இவங்க ஃபுல்லாக ஆளுகளை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் அப்படி தான் என்ஜாய் பண்ணலாம், என்ஜாய் பண்ணுறக்காண்டி தான் வந்திருக்கோம்.
ஓகே, குட்டீஸ் உங்க டாட்டர்ஸ் வந்திருக்காங்களா?
ஆ இருக்காங்க, வா. இருக்காங்க, வாமா, இருக்காங்க, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, வாங்க.
ஓகே ஓகே ஓகே. அவங்க வெக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறேன்.
வா வா வா, சும்மா வா அப்படின்ட்டு. ஆ சரி, okay, thank you.
சரி, okay.
Happy Pongal, happy Pongal, same to you.
Thank you. நல்லா இருக்கா? அவங்க டாட்டர்ஸ் இப்போ எங்க கூட ஒரு ஃபேமிலி வந்தாங்க இங்கே கிண்டி பார்க் சுத்தி பார்க்கறதுக்காக. அவங்க டாட்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஷையா இருக்காங்க. அதனால அம்மா மட்டும் எங்களுக்கு வந்து ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க என்ஜாய் பண்றதா சொல்லிட்டு. வாங்க போலாம். Thank you.
Thank you, thank you.
மயில் பாருங்க, நிறைய இருக்குது. குட்டி குட்டி அணிலும் இருக்கு, மயில் குட்டி குட்டி மயிலும் இருக்கு, நிறைய இருக்கு. பட் ஃபீமேல் மயிலுக்கு வந்து ரெக்கையெல்லாம் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆமா, நம்ம பார்த்துட்டோம். அணில் கூட பாருங்க, இங்க நிறைய இருக்கு. மயிலோட ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களும் நல்லா நிறைய இருக்கிறாங்க இங்க.
எனக்கு என் ஜெரோ ஞாபகம் வந்துருச்சு. அந்த ரக்கை பார்த்தாலே அழகா இருக்கு, அவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு. அது கலர் ஏதோ வெல்வெட்டை மூஞ்சில பூசி விட்ட மாதிரி இருக்கு பாருங்களேன்.
குட்டி, இது குட்டி அணில் தானே, மயில் தானே இது?
அது வந்து பீ ஹென்ஸ், இது பீகாக்.
ம் பீஹென், அது இது பீகாக்.
அது பெண் மயில். அது அது தோகை தோகை கிடையாது, அது தோகை. தள்ளு, தள்ளு.
அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
அணில் நிறைய இருக்கு.
அப்பா, what and close up shot. பறந்துருச்சு.
பறந்துச்சு.
மயிலுக்கு ரெக்கை முளைத்திருத்து பறந்து போயிருது. ஆயிடுச்சு,
ஆனா ஆயிடுச்சா?
ஆன் ஆயிடுச்சு. ஆனா அது பறந்துரும், பறந்துருச்சு.
மயில் ரொம்ப முள்ளம்பன்றிய பார்த்துட்டு வந்துட்டோம். அவர் பாவம் டயர்டா தூங்குறாரு. ஜெஸ்ஸி வராரு. டைம் ஒன் தேர்ட்டி மேல ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். எல்லாம் சாப்பிட்டாங்க.
இங்க வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கு, சின்ன பசங்க விளையாடுறதுக்கு.
சில்ட்ரன் பார்க் இல்ல, குட்டீஸ் வந்து விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க என்ஜாய் பண்றதுக்கு.
சர்க்கஸ், ஊஞ்சல் அதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா என்னன்னா எனக்கு இதை பார்த்தாலே ஆசையா இருக்கு. ஆனா என்ன ஏ நான் போய் ஏறினேன்னா இங்க எல்லாரும் என்ன வந்து கத்திடுவாங்க. அந்த மாதிரி இது இருக்கு.
மோக்லில வர மாதிரி இருக்கு.
நம்மளெல்லாம் பார்க்கவே மாட்டேங்குது, ஓடிட்டே இருக்கு இல்ல?
இது பேர் வந்து கோல்டன் ஜாக்கல்.
நம்ம இதுல
இது பேர் வந்து கோல்டன் ஜாக்கல்.
ஃபாக்ஸ் சொல்றீ.
ஃபாக்ஸ், ஈஸியா ஃபாக்ஸ்.
குட்டி குட்டி ஃபாக்ஸ்.
குட்டியா இருக்கு இந்த ஃபாக்ஸ். இல்ல, இதான் இதோட ஒரிஜினல் சைஸே வாடி. ஏ அது ஏய் அது ஏஜ்டா இருக்குடி, அது ஏஜ்டா இருக்கு. ஸோ இதான் ஒரிஜினல் சைஸே நினைக்கிறேன்.
அது அது எடுங்க, அது ஏடி இங்க இருக்குது எடுங்க.
ஏ அது மூஞ்சி அழகா இருக்குடி அதுக்கு. இந்த அங்க இருக்கு பாருங்க ஒண்ணு, அங்க பாருங்க.
அதுதான் அது இது இதுதான் நல்லா இருக்கு, அது எடுங்க.
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது. எப்படி இருக்கு பாருங்களேன், அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரி சோன் பப்படி மாதிரி இருக்கு.
புதுசு இது புதுசா இருந்திருப்பாங்க பெருசு.
இது பார்க்கோட லே அவுட்டு. நீங்க இதை வந்து இதை பார்த்துட்டு இதுக்கேற்ற மாதிரி வந்துடலாம். இதுல எல்லாமே கரெக்டா இருக்கு. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட்டு. இதன்படி நீங்க போனீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்க கேப்சர் பண்ணலாம். அப்படியே சரக விரிக்கிறாங்க, விரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அழகா இருக்கு.
இது மேலு, இதெல்லாம் மேலு. ரக்க இருக்கிறது வந்து மேலு, ரக்க ரக்க இல்லாம இருக்கிறது ஃபீமேல்.
நாம இப்ப லே அவுட்ல பார்த்தது வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது இந்த சைடு.
குட்டி ஆஸ்ட்ரிச் தான் இருக்கானா.
அடுத்து இது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரோடு இருக்கு பாத்தீங்கன்னா, இதுக்கு அடுத்து ரெண்டாவது இது போனீங்கன்னா அடுத்தது வந்துரும். ஈமு கோழி இது. இது ஒரு பீரியட்ல நிறைய பேருக்கு பிசினஸ் பண்ணி கொடுத்த ஒண்ணு.
இது இப்ப குட்டியா இருக்கு, இன்னும் வளரல.
இப்ப எல்லாமே குழந்தையா இருக்காங்க, சீக்கிரத்துல வளர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறோம். அடுத்த டைம் வந்து பார்க்கலாம்.
எவ்வளவு பெரிய லெக் பீஸ். ஐயோ எவ்வளவு பெருசா பாக்குது பாருங்க டாடி. Muscovy duck, Muscovy
Muscovy வாத்து colour பாருங்களேன், white and black and ரெட்ல செம்மையா இருக்கு.
red.
அதோட வாக்கே டிஃப்ரெண்டா இருக்கு.
இங்க இருக்கு இல்லையா, அங்க ரெண்டு இருக்கு பாரு.
ஆந்தை வந்து தூரமா இருக்கிறதுனால நமக்கு தெரியல. நிறைய இது பாத்தீங்கன்னா ஃபுல் பிளாக்ல இருக்கும், லைட்டா ஒயிட் கலர்ல இருக்கும்.
இந்த சைடு வந்தா தெரியாது, அங்க போய் நில்லு.
Water fountain water fountain இருக்கு எக்ஸிட் இடத்துல. போக போறோம், இங்க இருந்து கிளம்ப போறோம். அதுல லைட்ஸ் வேற இருக்குது. நைட்ல பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கிறேன் இருட்டுனதுக்கு அப்புறம். இப்ப அந்த லைட் அவ்வளவா தெரியல, ஆனா இருட்டுனதுக்கு அப்புறம் அழகா இருக்கும். Okay, time to exit. நம்ம இப்போ கிளம்புறோம்.
ஓகே, கிண்டி பார்க்லேருந்து கிளம்பிட்டோம். ஒரு three to three and half hours வந்து நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம் அங்கே. இது பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க வந்து இப்போ ஸ்டோரிஸில் கேட்பாங்க, நிறைய அது இதுன்ட்டு எல்லாத்தையுமே இன்னைக்கு தான் வந்து அவங்க பார்த்துருக்காங்க. குழந்தைங்க நிறைய என்ஜாய் பண்ணாங்க. நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் அதில் வந்து உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.